அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு பிறந்தார்கள். அபு சயீதில் பரம்பரையில் தோன்றிய இவரின் தந்தை பெயர் யசார். ஜைது இப்னு சாபித் அலி அல்லா அவர்களில் அவர்களால் விடுதலை செய்யப்பட்ட அடிமையே இவரின் தந்தை. இவரின் தாய் உம்மு சல்மா அலி அல்லா அவர்களின் பணிப்பெண்ணாக இருந்தவர். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பனிரெண்டு வயதிலேயே குர்ஆனை முழுமையாக மனனம் செய்துவிட்டார்கள். குர்ஆனின் அறிஞராகவும் அதன் பாடங்களில் பெரும் நிபுணராகவும் திகழ்ந்தார்கள். தாபியன்களில் இவர் முதன்மையானவர். சஹாபி அல்லாத ஒருவர் சஹாபிகளுக்கு இணையாக இருந்தவரில் ஹசன் பஸ்ரியை விட வேறு யாரும் இல்லை என்று அபு ஹுரேரா ரலியல்லாஹு அவர்கள் பாராட்டியுள்ளார்கள். இஸ்லாமிய கல்வி கடல் புறக்கல்வியில் எனும் சிறப்பை பெற்றிருந்தார்கள். புறக்கல்வின்னா நம்ம அந்த ஆன்மீகம் சொல்கிறோம் அல்லவா, அந்த கல்வியில் சிறப்பு பெற்றிருந்தாங்க. புறக்கல்வியில் புகழ் பெற்றிருந்தாலும் ஆன்மீகத்திலும் அகக்கல்வியிலும் அதிக நாட்டம் கொண்டிருந்தார்கள். எனவே நமது ஈமானின் வலிமையா வலிமையாலும் சொற்பொழிவு மற்றும் அறிவுரைகளாலும் ஏராளமானோரை அழிவு பாதையிலிருந்து காப்பாற்றினார்கள். ஆன்மீகம் எனும் ஆறுகளின் மூலம் ஊற்று இவரே ஆகும். ஆன்மீகத்தின் பெரும்பாலான தொடர் இவர் வழியாகவே ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் வரை சென்றடைகிறது. அரசியல் ஈடுபாடு அறவே இருந்ததில்லை. ஆனால் தேவை ஏற்படின் ஹஜ்ஜாஜ் முன்னிலையிலும் உண்மையை எடுத்துரைக்க தயங்கியதில்லை. ஹிஜ்ரி நூற்றி பத்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இரவு வஃபாத்தானார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எழுதிய ஏகா ஏராளமான ஒரு கிதாபுகள் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. அண்ணலாரின் அற்புதம். உணவில் பரக்கத். அபு அய்யூப் அன்சார் அலி அல்லா அவர் தெரிவித்துள்ளார்கள், நான் ஒரு முறை இரு நபர்களுக்கான உணவை தயார் செய்து அண்ணலாரையும் அபூபக்கர் அலி அல்லா அவர்களையும் விருந்துக்கு அழைத்தேன். ஆனால் அண்ணலார் அன்சாரிகள் அனைவரையும் அழைத்து வருமாறு என்னிடம் பணித்தார்கள். அவ்வாறே செய்தேன். அந்த விருந்தில் நூற்றி எண்பது பேர் கலந்து கொண்டு வயிறார சாப்பிட்டார்கள். எல்லாருமே அண்ணலாரை உண்மையென நம்பிய உண்மை நபியென உளமாற புகழ்ந்து பயிர் செய்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹாஜிகள் குர்பானி கொடுத்தல். அல்லாஹ் கூறுகிறான், ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்தே சேர்த்தே செய்பவர், ஹஜ்ஜு நாட்களில் உம்ராவையும் செய்பவர் தனக்கு இயன்ற ஒரு பிராணியை குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். கருத்துரை: ஒருவர் ஹஜ்ஜுடைய காலங்களில் எஹ்ராம் அணிந்து மக்கா சென்று உம்ரா செய்துவிட்டு எஹ்ராமை கலைந்து விட்டார். பிறகு துல்ஹஜ் எட்டாம் நாள் எஹ்ராமை அணிந்த ஹஜ்ஜு செய்கிறார் என்றால் அவர் குர்பானி கொடுப்பது வாஜிபாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. குடும்பத்தினருக்காக துவா செய்தல். என்ன துவா செய்ய வேண்டும்? நல்லோர்கள் தம் குடும்பத்திற்காக இந்த துவாவை அதிகம் ஓதுவார்கள். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ குர்ரத அயுன் வஜஅல்னா முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகா, எங்கள் மனைவியர் மற்றும் குழந்தைகளிடம் எங்கள் கண்கள் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் உன்னை அஞ்சுவோருக்கு வழிகாட்டியாக எங்களை ஆக்குவாயாக. பாருங்க, எங்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்க குழந்தைகள், மனைவிமார்களை எங்களுடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆக்குன்னு கேட்டால் ரொம்ப சிறந்த துவா. இந்த துவா நம்ம அதிகமாக நம்ம து தொழுகைக்கு பிறகு ஓ ஓதிக்கிட்டு இருக்கோம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ் மேன்மையை விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், அல்லாஹ் மேன்மையானவன், அல்லாஹ் மென்மையானவன், அவன் மென்மையை நேசிக்கின்றான். மென்மையாக நடந்து கொள்வோருக்கு நன்மைகளை வழங்குகிறான். கடினமானவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, ஈமானை பொய்யாக்குதல். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், எவர் கஞ்சத்தனம் செய்து அல்லாஹ்வின் அருளை விட்டும் தன்னை தேவையற்றவனாக கருதுகின்றானோ, இன்னும் நல்லவற்றை பொய்யாக்குகின்றானோ, நாம் அவனுக்கு நரகத்தை ஈட்டித் தரும் கடுமையான தீய பழக்க வழக்கங்களை எளிதாக்கி வைப்போம். இது அல்லாஹ் குர்ஆனில் சூரா லைலிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, தனது மனைவி குழந்தைகளிடம் எச்சரிக்கை. அல்லாஹ் கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நிச்சயமாக உங்கள் மனைவியரிலும் உங்கள் மக்களிலும் உங்களுக்கு விரோதிகள் இருக்கின்றனர். எனவே அவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். சூரா தகாபூன் விளக்கம்: மனைவி குழந்தைகள் சில நேரங்களில் உலக ஆதாயத்திற்காக சரியத்திற்கு முரண்பாடுவார்கள். அவர்களே தீனின் விரோதிகள் என அல்லாஹ் கூறுகிறான். அத்தகையோர் கருத்துக்களுக்கு நீங்கள் செவி சாய்க்க வேண்டாம் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, ஈமானுடையோரும் மறுமை நாளும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு சமமான நாளை கியாமத்தை பற்றி அது எவ்வளவு நீண்டிருக்கும் என வினவிய போது அண்ணலார், என் எவன் வசம் என் உயிர் இருக்கின்றதோ அவன் மீது ஆணையாக அந்த நாள் முஃமின்களுக்கு முஃமின்களுக்காக அவர்கள் ஃபர்லான தொழுகை நிறைவேற்றும் காலம் எவ்வளவோ அந்த அளவுக்கு சுருக்கப்பட்டுவிடும் என பதிலளித்தார்கள். அதாவது காஃபிர்களுக்கு தான் அந்த ஐம்பதாயிரம் ஆண்டு நீட்டப்படுறது. முஃமின்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, நல்லடியார்களுக்கு அவங்க தொழுகிற ஒரு தொழுகையின் பக்தி எவ்வளோ சுருக்கமோ அந்த அளவுக்கு அவங்களோட கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சு சொர்க்கத்துக்குள்ளே போகிறத அவங்க இலகுவாக பார்ப்பாங்க. அதுதானே லேசு. ஐம்பதாயிரம் வருஷம் எப்படி நிற்க முடியும்? அதுவும் சூரியன் வர பணம் வர உயரத்துக்கு வந்துருமா. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், சுரைக்காயின் பலன். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, சாப்பிடும்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்தின் நாலாபுறமும் சுரைக்காயை தேடி தேடி சாப்பிட்டதை கண்டேன். அன்றிலிருந்து சுரைக்காயின் மீது எனக்கு ஆசை ஏற்பட்டது என கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விளையாட்டுக்காக கூட தன் சகோதரனின் பொருளை எடுக்காதீர்கள். உரிமை இருந்தாலும் அனுமதியின்றி எடுக்காதீர்கள். அல்லாஹ் விளையாட்டுக்காக கூட தன் சகோதரனின் பொருளை எடுக்காதீர்கள், உரிமை இருந்தாலும் அனுமதியின்றி எடுக்காதீர்கள்.
எப்படி ஒரு கருத்து பாருங்களேன். இன்னைக்கு அவன் அடுத்தவங்க சொத்தை ஆட்டையை போடுறல அரசியல்வாதிகளுக்கு தான் பெரிய ஆசை. அல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நம்ம ஏவினானோ அல்லாஹ் அதையெல்லாம் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானாருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் நல்லடியார்களுடன் அந்த மறுமை நாளிலே ஐம்பதாயிரம் ஆண்டுகள் சமமான அந்த கியாமத்து நாளிலே அதனுடைய பயங்கரங்களை விட்டும் வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் காத்தருள் புரிவானாக. மறுமையிலே அல்லாஹ் நம் அனை அனைத்து காரியங்களும் லேசாக்கி அருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.